பெங்களூருவில் இளம்பெண் ஒருவரின் உடலானது முப்பது துண்டுகளாக பீஸ் பீஸாக வெட்டப்பட்டு அவருடைய வீட்டில் ஃப்ரிட்ஜிலேயே வைக்கப்பட்ட கொடூரம் நிகழ்ந்துள்ளது. அதிர வைக்கும் இந்த கொலையானது அடிக்கடி அந்த பகுதியில் ஏற்பட்ட மின்வெட்டின் காரணமாக வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. கர்நாடக தலைநகரான பெங்களூருவில் வயலிகாவல் பைப்லைன் காவல் நிலையத்துக்கு வந்த ஒரு தொலைபேசி அழைப்பானது காவல்துறையினரையே அதிர வைத்துள்ளது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் அங்கு துர்நாற்றம் வீசிய அடுக்குமாடி வீட்டை நோக்கி வேகமாக ஓடியுள்ளனர். முதல் மாடியில் உள்ள வீட்டினுள் சென்றபோது அங்குள்ள குளிர்சாதன பெட்டியில் ஒரு பெண்ணின் உடலானது கண்டந்துண்டமாக முப்பது துண்டுகளாக வெட்டி கூறு போட்டு அதில் வைக்கப்பட்டிருந்தது. இப்படி ஒரு கொடூரமான கொலையை எதிர்பார்க்காத காவல்துறையினர் அதிர்ந்து போயுள்ளனர். உடல் பாகங்களை மீட்ட காவல்துறையினர் உடற்கூறு ஆய்வுக்காக அதனை அனுப்பி வைத்து தற்போது விசாரணையை தொடங்கியுள்ளனர். முப்பது துண்டுகளாக கூறு போட்டப்பட்ட பெண்ணின் பெயர் மகாலட்சுமி. இவர் நேபாளத்தை சேர்ந்தவர். கணவரையும் பிள்ளைகளையும் பிரிந்து தனியாக அந்த வீட்டில் வசித்து வந்துள்ளார். அருகே உள்ள ஒரு வணிக வளாகத்தில் வேலை செய்து வந்திருக்கிறார். கடந்த சில நாட்களாக அவரது வீடு பூட்டியே இருந்துள்ளது. இரண்டு நாட்களாக அவர் வசித்து வந்த வீட்டிலிருந்து கொடூரமான துர்நாற்றமும் வீசியுள்ளது. இது பற்றி மகாலட்சுமியின் தாய்க்கும் சகோதரிக்கும் அக்கம்பக்கத்தினர் தகவல் அளித்துள்ளனர். அவர்கள் நேரில் சென்று மாற்று சாவி மூலமாக கதவையும் திறந்துள்ளனர். அப்போதுதான் அந்த பயங்கரமான கொடூரமான கொலையை பார்த்து அதிர்ந்துள்ளனர். கண்டந்துண்டமாக வெட்டப்பட்ட மகாலட்சுமியின் உடல் பாகங்களிலிருந்து புழுக்களும் நெளிந்துள்ளன. காவல்துறையினரின் விசாரணையில் மகாலட்சுமியின் அலைபேசி கடந்த இரண்டாம் தேதி முதலேயே அணைக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. மிக மிக கொடூரமாக நடந்துள்ள இந்த கொலை குறித்து விசாரிக்க ஆறு தனிப்படைகளையும் அமைத்துள்ளனர். மகாலட்சுமியின் அலைபேசியை கைப்பற்றி அவருடன் தொடர்பில் இருந்தவர்கள் பற்றியும் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் மகாலட்சுமியின் பழக்கம் எப்படி இருந்தது என்பதை பற்றியும் தற்போது ஆய்வு செய்து வருகிறார்கள். தினமும் காலையும் மாலையும் மகாலட்சுமியை பிக்கப் டிராப் செய்து வந்த ஒரு இளைஞர் குறித்தும் காவல்துறைக்கு தற்போது தகவல் கிடைத்துள்ளது. சலூன் கடையில் வேலை செய்து வரும் அந்த இளைஞரின் அலைபேசியும் கடந்த பத்து நாட்களாக அணைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவரும் தலைமறைவாகி இருக்கிறார். அந்த இளைஞரை தற்போது காவல்துறையினர் தீவிரமாக தேடியும் வருகிறார்கள். நிலமங்கலத்தில் வசிக்கும் மகாலட்சுமியின் கணவரிடமும் தற்போது போலீசார் விசாரித்து வருகிறார்கள். சுற்றுப்புறத்தில் இருப்போரோடு மகாலட்சுமி பெரிதாக பேசிக்கொள்வதில்லை என்பதால் அவர் காணாமல் போனதும் கொடூரமாக கொலை செய்யப்பட்டதும் அந்த பகுதி மக்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. வயலிக்காவல் பைப்லைன் பகுதியில் அடிக்கடி மின்வெட்டு நேரிட்டதால் ஃப்ரிட்ஜில் முப்பது துண்டுகளாக வைக்கப்பட்ட மகாலட்சுமியின் உடலானது கெட்டு போனதுடன் புழுக்களும் நெளிந்துள்ளன. மின்வெட்டு நேரிட்ட போது ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜ் வேலை செய்யாமல் துண்டாக்கப்பட்ட உடல் பாகங்கள் கெட்டு போய் துர்நாற்றம் எடுத்திருக்கிறது. இதனிடையே ஃப்ரிட்ஜில் கைப்பற்றப்பட்ட உடல் பாகங்களை விரைந்து உடற்கூராய்வு செய்து அதன் அறிக்கையை எதிர்பார்த்து காத்திருக்கிறது காவல்துறை தனிப்படையினர். பதினைந்து நாட்களுக்கு முன்னரே இந்த கொலை நடந்திருக்க வேண்டும் என்றும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் ஃப்ரிட்ஜை தவிர வீட்டில் எந்த ஒரு பகுதியிலும் இரத்தக்கரை இல்லை என்பதால் இந்த கொலை அந்த வீட்டில் நடந்ததா அல்லது வேறு எங்கும் நடத்திவிட்டு இங்கு வந்து அந்த பெண்ணினுடைய உடலானது அவருடைய வீட்டில் ஃப்ரிட்ஜிலேயே வைத்து அதை பதப்படுத்தி இருக்கிறார்களா என்ற கோணத்திலும் தற்போது போலீசார் தீவிரமான விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். இந்த ச சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மையில் சென்னையில் ஒரு பெண்ணை கொடூரமாக கொன்று சூட்கேஸில் அடைத்து வீசப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தற்போது பெங்களூருவில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. பெருநகரங்களில் பெண்களின் பாதுகாப்பு குறித்து பல்வேறு சந்தேகங்களையும் இவை எழுப்பியுள்ளன.